மேலே வச்சு சாய்க்கிறது வசதியாக இருக்கும். டயர் மேலே வைடா தூக்கி, அதானே சாய்ச்சி குடிக்கிறதுக்கு வசதியாக இருக்கும். வழி விட்றா டேய், வழி விடுங்கடா. ஏன்னா நாளைக்கு படவேடு வரப்போகிறேன். என் பசங்களை கூட்டின்னு அப்படியே வந்து ரொம்ப நல்லா இருக்குது, சூப்பராக இருக்குது இடம். பசங்களை கூட்டின்னு வந்து ஜாலியாக அப்படியே வந்து ஆளை மீது வச்சு தொங்க விடலாம். கொஞ்ச நேரம் தொங்குமான்னு. கூல்ட்ரிங்க்ஸ் என்ன வாங்கின்னு வந்துருக்கலாம் கொஞ்சம் குடிக்க. இது சாப்பிடலாம் தம்பி, நல்லது உடம்புக்கு. தெரியுமா தெரியாதா? ஆழம் விழுது உடம்புக்கு நல்லது. பல்லு விழுதுல பல்லு தான் குருத்து. மழையெல்லாம் வந்தால் சூப்பராக இருக்கும் உங்களுக்கு. இதான்.